Whoever has unique cookie jar.
வணக்கம் அம்மா, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
Making me realize the only cookie jars I have are Christmas ones.
வணக்கம் சத்யா.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7350வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து 890வது நிகழ்வை நாம் சிந்திக்க இருக்கிறோம். கேக்குதா? கேக்குதா? 890வது நிகழ்வை சிந்திக்க இருக்கிறோம். சரியா இருக்கு நினைக்கிறேன். 890 திருக்குறளை நாம் பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி 7350வது நிகழ்வு தொடங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து உட்பகையில 10வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை அழகுராஜ் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள் மற்றும் இணையம் வழியாக இணைய இருக்கக்கூடிய, இணையம் வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 10வது திருக்குறள் எப்பயுமே சிறப்பான திருக்குறள் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த 10வது திருக்குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் குடங்கருள் பாம்போடு உடனுறை தற்று உடனுறைந்தற்று என்று வள்ளுவர் பேசுகிறார். நேரடியாவே பேசிட்டார். ஆனா இதுல எங்க இதுவரை ஒரு குழுவை பற்றி, ஒரு அரசனை பற்றி, ஒரு படையை பற்றி பேசி வந்த வள்ளுவர் இங்க என்ன பேசிட்டார் அப்படின்னா வாழ்க்கையை பற்றி பேசிட்டாரு. ஒரு என்ன சொல்றது, இது கணவன் மனைவிக்கு வாழ்க்கையை பற்றி பேசிட்டாரு. அப்பனா இந்த இடத்துல ஒரு குழுவை பற்றியும் இது பொருந்தும், ஒரு அரசுக்கு பற்றியும் பொருந்தும், ஒரு கழகங்களை பற்றியும் பொருந்தும், எல்லா படையை பற்றியும் பொருந்தும், எல்லாத்துக்கும் இது பொருந்தக்கூடிய ஒன்றுதான். ஒரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடங்கருள் குடங்கருள் அப்படின்ற இடத்த வந்து மடக்குறவர் எப்படி பேசுகிறார்னா, இது வந்து தமிழ் வார்த்தை இல்லை, இது குடங்கம் என்பது தமிழ் வார்த்தை இல்லை, குடங்கம் என்பது வட சொல் தான். அது எப்படின்னா ஒரு குடிலை, ஒரு வீட்டை அது சொல்கிறது.
ஒரு குடங்கருள் அப்படின்றது ஒரு ஒரு குடிலை அது குறிக்கிறது, ஒரு குடிசையை சொல்லுது. அதாவது வீடு, அவ்வளவுதான். நம்ம வீடுன்னு எடுத்துக்கலாம், ஒரு அறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? குடங்கருள் வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னா, ஒரு குடம் அப்படின்னு ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு அதுவும் இந்த இடத்துல ஒரு அறையை தான் குறிக்கும். ஒரு குடம் மாதிரியான ஒரு பொருள், ஒரு குடத்துக்குள்ள ரெண்டு பொருளை போடுற மாதிரி ஒரு மனுஷனையும் ஒரு பாம்பையும் போட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான இதை தான் அவங்க சொல்றாங்க. அதாவது இது இது மடக்குறவர் இன்னொரு விஷயம் பேசுறாரு, இது பழகிய பாம்பு. அதாவது அதுக்கு பிரச்சனை, அதுக்கு கோபம் வராதவரை நம்மளை ஒன்றும் பண்ணாது, அது கூடயே தான் இருக்கும். நம்ம சொல்றதை கேட்கும். நம்ம ஒரு ஒரு பெட், ஒரு அனிமல், ஒரு பிடித்த ஒரு நாய் பூனை வளர்க்குற மாதிரி சில பேர் பாம்பு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய ஒரு இதுதான். ஆனா பாம்பு பாம்பு தானே, அதுதான் இங்க பேசுறது. அப்படின்னா ஒரு பாம்போட வாழ்க்கைய வந்து வாழ முடியுமா அப்படின்னா அது எந்த நேரத்துல எப்ப போட்டு தள்ளணும்னு தெரியாது. அப்புறம் உறவினர்களாக இருக்கக்கூடியவர்கள், குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா நேரத்திலையும் பயணிச்சு இருந்தாலும் உள்ள வந்து ஒரு உட்பகை இருக்கிறது அப்படின்னா அதுதான் இங்க பேசுறாரு. உடன்பாடு இல்லாதவர் வாழ், ரொம்ப தெளிவா பயன்படுத்துறார், உடன்பாடு இல்லாதவர் வாழ். முதல்ல நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கலாமே, ஒரு ஒரு கணவன் மனைவி திருமணம் ஆயிடுச்சு, உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லைன்னா அவங்க அவங்க அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு நரகமா இருக்கும். எதுவுமே பண்ண முடியாது. நீங்க வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாது. நம்ம எதை யாரை பார்த்தோம் அப்படின்னா ராமானுஜரை பார்த்தோம். ராமானுஜர் என்ன நினைக்கிறார்? ஜாதி வேறுபாடு பார்க்க கூடாது என்று நினைக்கிறார். ராமானுஜருடைய மனைவி என்ன நினைக்கிறாங்க? ஜாதி வேறுபாடு பார்ப்பதுதான் பெருமை என்று நினைக்கிறார். எங்க குலம் அப்படின்றதே எங்களுடைய பெருமை என்பதே இந்த ஆச்சாரம், மக்களை வந்து சிறுமை, அதாவது சிறியவர்கள் கொஞ்சம் வசதி இல்லாதவங்கள இல்ல இருக்கவங்கள அடக்கி வைக்கிறது தான் எங்க பெருமை அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா ராமானுஜர் என்ன பார்த்தார்? இல்ல இல்ல, இது தவறு, இது தவறு அப்படின்னு அவர் ஒண்ணு செய்யறாரு. அப்புறம் இந்த செயல்பாடுகளைத்தான் யார் இங்க பேசுறா அப்படின்னா நம்ம திருவள்ளுவர் பேசுறாரு, உடன்பாடு இல்லாதவர். அப்புறம் உடன்பாடு இல்லையா, நீங்க அதாவது கஷ்டப்பட்டு ஒன்னா வாழணும்னு அவசியம் இல்லை, நீங்க பிரிஞ்சு வாழலாம். உங்களுடைய வாழ்க்கை ராமானுஜர் எடுத்த முடிவு மாதிரி, நான் உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள், நான் என்னுடைய வழியை நான் பார்த்துக் கொள்கிறேன், இரண்டும் வெவ்வேறு திசையை நோக்கி பயணிக்கிறது. ஆனா ஒரே இடத்துல இருந்து மனக்குறையோட அவனா இவன் அழிக்கணும், இவனை அவன் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடுது. அது எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு வீட்டுக்குள்ள, ஒரே ஒரு அறைக்குள்ள, சிறிய அறைக்குள்ள பாம்போடு குடும்பம் நடத்துவது போன்ற இது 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 ஆணுக்கும் பொண்ணும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். திடீர்னு ஒரு ஆணுடைய பார்வையில பெண்ணை சொல்லிட்டாங்க பாம்பு அப்படின்னு இல்லை, பெண்ணோட பார்வையில ஆணும் பாம்பு தான். இல்ல ஒரு ஒரு அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, அவங்க அவங்க ஒரே வீட்டுல இருக்கும்போது இந்த பிரச்சனை வரும்.
ஒரு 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 குழு இருக்கு, ஒரு 20 பேர் சேர்ந்த ஒரு குழு. அந்த குழு சேர்ந்து ஒரு செயலை செய்யறாங்க. அந்த குழுக்குள்ள எங்க போனாலும் ஒன்னா போகணும், ஒரு செயலை அவங்க சேர்ந்து செய்யணும். ஆனா எங்க உடன்பாடு இல்லை அப்படின்னா எப்படி அந்த குழு போகும்? குழுவோட இலக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. நிறுவனத்துல சில நேரம் எங்கேயாவது வெளியில போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது சில நேரம் அவங்களே முடிவு பண்ணி இங்கதான் போகணும்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்க பெரிய மனசு பண்ணி இல்ல இல்ல நம்ம குழுவுல கேட்கலாம், யார் யார் எங்க போலாம், அதுல யார் அதிகமா சொல்றாங்களோ அங்க போலான்னு. சில பேர் சொல்லிட்டு நான் சொன்ன இடத்துக்கு தான் போகணும்னு அடம்பிடிப்பாங்க. அப்பதான் அவங்க யோசிப்பாங்க, ஐயோ நான் தெரியாம கேட்டேனே, இவ்வளவு பேரை கூட்டிட்டு போறது எங்கேயும் போகாமலே இருக்கலாம், வேணாம் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்றது, என்ன கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அலவன்ஸ் ஒன்று, ரெஃப்ரெஷ்மெண்ட் அலவன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. அந்த அலவன்ஸ் இவங்களுக்கு எதுக்கு இனிமே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு வெறுத்து போயிடுவாங்க. போயிட்டு ஏன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க கஷ்டப்பட்டு மன கஷ்டப்பட்டு வர்றதுக்கு அது வேண்டாமே அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. அப்புறம் அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அதை வந்து பாம்பை, அது நல்ல ஞாபகம் வச்சுங்க, பாம்பை மகுடியாட்டி அடக்க தெரிந்தவர்கள் மட்டும்தான் ஒன்றாக வாழ முடியும். ஆனா எல்லா நேரத்திலும் அடக்கிக்கிட்டே இருக்க முடியுமா? முடியாது. பாம்புக்கு மகுடி ஆட்ட தெரியணும், இல்லாட்டியும் இருக்க முடியாது. அது போல அது எப்பயுமே ஒரு ஆபத்து. நம்ம ஒரு விழிப்பு நிலையிலே இருக்கு, எப்ப எவன் போட்டு தள்ளுவான் அப்படின்னு நமக்கு தெரியாது. முன்னாடி சொன்ன மாதிரி ஹிட்லரை அவருடைய மனைவி தான் போட்டு விஷம் வச்சுட்டாங்கன்னு ஒரு இது இருக்கு. இப்படி நிறைய பேருடைய ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, அப்பா பையனுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, அம்மா பசங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, ஒரு குழுவின் மேலாளர் குழுவுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய கட்சிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இது உட்பகை, இது வந்து இந்த உடன்பாடு இல்லாதவர் ரோடு நம்ம பயணிக்கிறதுன்றது பாம்போடு பயணிப்பது போன்று, பாம்போடு நம்ம குடும்பம் நடத்துறது போன்று. இப்போ பாம்பை கையில நம்ம வந்து எப்பயுமே பாதுகாப்பா இருக்க வேண்டிய சூழல்ல நம்ம இருக்க வேண்டியது இருக்கிறது என்று இங்கே வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி ரொம்ப ஒரு முக்கியமான, அதாவது ஒரு உளவியல் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு திருக்குறளை வள்ளுவர் இங்கே சொல்லி இருக்கிறார். அதை நாம் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவேற்றுகிறேன். முதல்ல நம்ம அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றி ஐயா. அருமையான நிறைவான குறள். 7350 என்ற நிலையில் இன்று 50 என்பது ஒரு அரை சதம், 7350 143 அரை சதம், 73 முழு சதம், அப்படி 143 அரை சதம் என்ற நிலையில் முழு நிலவு நாளில் ஒரு 10வது திருக்குறள் நிறைவு. அது உவமை வீடு என்பது ஒரு குடும்பமே ஆனாலும் சரி, அது முழு நிலவாக இருக்க வேண்டும்.
ஒத்த உணர்வோடு கணவன் மனைவியா இருந்தாலும் எந்த இடத்திலா இருந்தாலும் உடன்பாடு இருக்க வேண்டும். உடம்போடு பாடு என்பது உடம்பாடு என்று சொல்லலாம். ஒரு புரிந்து உணர்வு, ஒத்த உணர்வு அப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாம்பாட்டிக்கு மட்டும்தான், அந்த இசைக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அதாவது தொழில். பாம்போடு இன்னொரு உயிரோடு பாம்பு என்ன செய்யும்? அது நமக்கு நஞ்சு. எல்லா பாம்பு இல்லையாட்டாலும் வள்ளுவர் சொன்ன இது பாம்பை மனிதனோடு வளர்க்கக்கூடாதது, அது எட்டி இருக்கக்கூடியது. மனிதனோடு பூனையை வளர்க்கலாம், நாயை வளர்க்கலாம், ஆனால் பாம்பை வீட்டுக்குள் வளர்க்க முடியுமா? அதுபோல் கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் ஒத்த உணர்வில் இருந்தால் ஒருவர் இல்லைன்னா இன்னொருவர் பாம்பு மாதிரி தான். அந்த வகையில் இருக்கக்கூடிய வகையில் இதேதான் படையிலும் அப்படித்தான். ஒத்த ஒரு வழியா இருக்கணும். நிறுவனத்திலையும் அப்படித்தான். ஒரு ஒத்த கருத்தோடு ஒன்று செய்யணும். நான் ஒரு வழி பாதை, நீ ஒரு வழி பாதையில போறேன் அப்படின்னு சொன்னா அது பகையை ஏற்படுத்திவிடும். ஆகவே புரிந்து உணர்ந்து அதை செய்ய வேண்டும். அது குடும்பத்திலும் சரி, அரசு நிர்வாகத்திலும் சரி, படை ஆட்சியிலும் சரி இருக்க வேண்டும். அதைத்தான் ஐயா அவர்கள் 890வது கருத்து ஒரு 10வது அது நிறைவு பகுதியாக ஒரு உளவியல் சார்ந்ததாகவும் இருக்கிறது என்ற நிலையில் அருமையான இந்த உரை தந்திருக்கிறார்கள். 890வது இந்த குரட்பாவை அழகாக உவமை காட்டி சிறப்பாக எடுத்துரைக்கிறார். இதில் கலந்து வந்துள்ள பன்னாட்டு இயக்குனர் மற்றும் காணொலி கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி பல வாய்ப்பு.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். அவங்க பேச முடியுமான்னு தெரியல, பேச முடிஞ்சா சொல்லுங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். கேக்குதுங்களா?
கேக்குது, கேக்குது.
தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இருக்கும் எங்களுடைய பெரும் ஆளுமை வழிகாட்டி வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். மிகச் சிறப்பான நிறைவு குறள். எப்பவுமே வள்ளுவர் வந்து நிறைவான குறள்ல அந்த பஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா வைப்பாரு, வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி. இதை விட ஒரு ஒரு முக்கியமா சொல்லவே முடியாது உட்பகையை பத்தி. ஏன்னா கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தம்பி என்ன வேணா எடுத்துக்கோங்க, தாய் ஈவன் தாய் மகள் தாய் மகன் எந்த உறவு வேணா எடுத்துக்கலாம், அலுவலகம் எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளேயே ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மன வேறுபாடு இருந்ததுன்னா பாம்பு கூட கொடுத்தன்னு நடத்துற மாதிரிதான், எப்ப கொத்துன்னே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. ஆல்வேஸ் பீயிங் இன் அலர்ட்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. எப்பவுமே பார்த்துட்டே இருக்கணும், என்ன பண்ணிடுவாங்களோ ஏது பண்ணிடுவாங்களோன்னு பயத்திலே இருக்கணும். அது ரொம்ப அழகாக அவர் எடுத்து சொன்ன விதமும் அதுக்கு நீங்க சொன்ன விளக்கமும் மிகச் சிறப்பு.
கேட்டு பயன்பெற்றோம். நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. மீண்டும் ஐயா அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் இணையமொழியாக பத்ம அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
இந்திரகுமாரின்னு அம்மா வந்திருக்காங்க. யாருன்னு தெரியல.
நன்றி, வணக்கம்.